Hi guys, welcome to Chutti Family.
வழக்கமாக ரெடி ஆகிறத விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சீக்கிரமாகவே ரெடி ஆகிட்டோம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே மழை நச நசன்னு பேஞ்சுக்கிட்டே இருக்குது. சரியான காற்று கூட. இந்த காற்றுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வந்து ரோட்டில் நிறைய விழுந்து கிடந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறோம். அதுவும் என் சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. எதுக்குன்னு தானே பார்க்குறீங்க? இசை மழையில் நனைய தயாரா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தர்ஷினியோட ஸ்கூலில் வந்து கான்செப்ட் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், தர்ஷினியோட பேர் வந்து இந்த இடத்துல இருக்கு பாருங்க, தர்ஷினி ஸ்ரீதர் அப்படின்னு இருக்கா.
சூப்பரா பண்ணேன்.
செமையா பண்ணீங்களா? சும்மா தெறிக்க விட்டுட்டீங்களா? எல்லா கிட்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது இந்த ஷார்ட் டைமில் சீக்கிரமாக லேர்ன் பண்ணிவிட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன சாங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சின்ன சின்ன குட்டி குட்டி ஹோம்ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு டின்னர் பண்ணி சாப்பிட்டு எங்கள் டேவை வந்து அந்த அன்றைக்கி முடிச்சிட்டோம். இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். பாய்.